Praise the Lord. ஆண்டவர் நல்லவர், நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, சிறுமையும் எளிமையும் மாணவர்கள் தண்ணீரை தேடுகிறார்கள், அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறண்டு போகிற அந்த நேரத்திலே கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். சூப்பரான வார்த்தைங்க, ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. நல்லா கவனிங்க. ஏழைகளும் வறியோரும் தண்ணீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை, அவர்கள் தாகத்தால் நாவரண்டு போகின்றார்கள். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதில் நிச்சயமாகவே நான் கொடுப்பேன். இஸ்ரவேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். இதெல்லாம் நீங்கள் வாசிக்கின்ற பொழுதே தைரியம் வந்துருங்க. இந்த வேதத்தினுடைய ஒவ்வொரு எழுத்துக்களை நீங்கள் விசுவாசித்து சுவாசிக்கின்ற பொழுது நிச்சயமாக நான் சொல்றேன், அதில் இருக்கிற ஜீவன் உங்களை நிரப்புவதை நீங்கள் பார்க்க முடியும். தேவனாய் கர்த்தர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், தாகத்தினாலே ஒரு மனுஷன் வறண்டு போகிற பொழுது அவருடைய என்ன அர்த்தம்? நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட முடியாமல் சோர்ந்து போகிற நிலையில அநேகருக்கு அநேக தேவைகள் இருக்கு பாருங்களேன். ஓ, இந்த நாட்கள் ஐஸ்வர்யம் தேவையா இருக்கிறது, சுகம் தேவையா இருக்கிறது, பலன் தேவையா இருக்கிறது, அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் தேவைப்படுகிறபடியினால தாகத்தோடு கூட தேடுகிறோம். தாகத்தோடு தேடி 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 கிடையாமல் வறண்டு போகிற ஒரு நிலை, வறட்சியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். முடியல முடியல முடியல, செத்து போனால் நலமாய் இருக்குமே என்கிற சூழ்நிலை கூட நமக்கு வரலாங்க. ஆனா தேவன் தெளிவாய் சொல்லுகிறார், உன் நாவு தாகத்தால் வறண்டு போகிற பொழுது நீ என்னை கூப்பிடுகிறாய் அல்லவா, நன்மை செய்யாமல் இருப்பேனோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல விதமான தாகங்கள் இருக்கிறது. அதை தணிப்பதற்கு யாராலும் முடியலைங்க. நம்முடைய தாகத்தை தணிக்க யாராலும் முடியாது. நம்ம ஊழியத்தின் வழியாக சிலருக்கு நன்மை செய்ய முடிகிறது, எல்லாருக்கும் செய்ய முடியல. ஆனா கர்த்தர் நன்மை அநேகருக்கு செய் அவ்வளவருக்கு செய்கிறவராய் இருக்கிறார். அவரை நம்புகிற ஜனங்கள் பாருங்களேன், ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு. அதனால ஆண்டவர் ஓயாமல் சொல்லுகிறார், என் அண்டையில் நீங்கள் வாருங்கள், தாகத்தோடு இருக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரையும் உலகத்தின் ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். பாழும் மகிமையின் ஆசீர்வாதங்களும் நிரம்பி வழியும்படியாய், ஓ நீங்க நெய்யினாலே அபிஷேகமாய் இருக்கும்படியாய் உங்களை நிரம்பி வழிய பண்ணுவேன். பாருங்களேன், எவ்வளவு பெரிய கிருபை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார் பாருங்களேன். நம்ம தாகத்தோடு வறண்டு வறண்டு வறட்சியான நிலங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க. சில நேரங்களில் வறண்டு போன இடத்துல போய் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கிறோம். வறட்சியான மனிதர்களிடத்துல போய் நம் ஆசீர்வாதங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நாமளே வறண்டிருக்கிறோம். இந்த வறட்சிக்கு தண்ணீர் தேவை என்று நாம் எங்கே தேடுகிறோம் தெரியுமா? வறண்ட நிலங்களிலே தேடிக்கொண்டிருக்கிறோம். வறட்சியான சூழ்நிலையில் இருக்கிற ஜனங்களிடத்துல தேடிக்கொண்டிருக்கிறோம். கொடுக்க முடியாதவர்களிடத்துல தேடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு கொடுக்க வல்லமை உள்ளவர் ஒருவர் இருக்கிறார். அவரை குறித்து வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. அவர் கைவிடாத தேவன். ஆண்டவரே அதை பேசுகிறார். நான் செவி கொடுப்பேன் என் ஜனங்களுக்கு, நீ பயப்படாத. எந்த சூழ்நிலையில நீ இருக்கலாம், மாண்டு போகிற நிலையில் இருக்கலாம், மீட்டுக் கொள்ளுகிற ஆண்டவர் நம்மோட கூட இருக்கிறார். உன்னை மீட்கிறவர், நம்மை உயர்த்துகிறவர், நம்மோட கூட இருக்கிற தேவனாகிய கர்த்தர் கைவிடாதவராயிருக்கிறார். சோ நம்முடைய நம்பிக்கை எதுவாக இருக்க வேண்டும் என்றால், என் தேவனாகிய கர்த்தர் என்னை ஒரு நாள் கைவிட மாட்டாரையா. நம்புங்க, நம்புங்க, அவரை விட்டுறாதீங்க. எந்த நிலை வந்தாலும் அப்பா கிட்ட வந்து உட்கார்ந்து கொண்டு என் தேவன் எனக்கு நன்மை செய்கிறவர். நீங்க தாகத்தோடு கூட இருக்கின்ற நிலையில உலகம் உங்களுக்கு தண்ணீர் கொடாமல் போகலாம், உங்கள் தேவைகளை ஓ சந்திக்க முடியாமல் போகலாம். இந்த பேரிடர்ல ஆயிரம் ரூபாய் கிடைக்கலாம், ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கலாம், அரசாங்கத்தால் முடிந்த சில காரியங்களை உங்களுக்கு செய்யலாம். ஆனா எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது, எவ்வளவு விஷயங்களை இழந்திருக்கிறோமே. இந்த கருமையான தேவ பிள்ளை, நம்முடைய இழப்புகளை எந்த மனுஷராலும் சந்திக்க முடியாதுங்க, யாராலும் கொடுக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய அரசாங்கமாக இருந்தாலும் கொடுக்க முடியாது. அத்தனை கோடி ஜனங்களுக்கு நன்மை செய்ய ஒருவரால் தான் முடியும். தேவனாகிய கர்த்தர் ஒருவரே நம்மை ஓ நிரம்பி வழிய பண்ணுகிறவராய் இருக்கிறார். நீங்க தாகமா இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உன் வறண்ட நிலங்களை கர்த்தர் தண்ணீரை ஊற்றி உன்னை மகிழ்ச்சி அடைய செய்கிறவராய் இருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இன்றைக்கு தேவனுடைய கர்த்தருடைய மகிமையை நிரப்புவதை நீங்கள் காண்பீர்கள். பிசாசினால் பிடிக்கப்பட்ட அந்த பிள்ளையை இயேசுவிடத்தில் கொண்டு வந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஐயா, நீ விசுவாசிக்க கூடுமானால் நிச்சயமாய் உனக்கு அற்புதம் நடக்கும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொன்னார். நம்ம விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிறபடியினால் தேவன் சொல்லுகிறார், சகலமும் உனக்கு நிச்சயமாய் நன்மையால் நிரம்பும். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு நிரப்ப வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தாகத்தோடு இருக்கிற தேவ ஜனமே, நீங்க எந்த காரியத்திற்காக தேவ சமூகத்தில் விரும்பி இப்ப அமர்ந்திருக்கிறீங்களோ அது நடக்கும் இயேசுவின் நாமத்தினால். நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள்.
நம்பிக்கையோடு கண்களை மூடுங்கள். பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எத்தனையோ தேவைகள் ஆண்டவரே, எவ்வளவோ இழப்புகளை நிமித்தமாய் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில் இன்றைக்கு அற்புதங்கள் உண்டாகட்டும். என் தேவ கிருபை பிள்ளைங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. எங்கள் தேவைகளை சந்திக்கிறேன் ஆண்டவர் நீர் ஒருவர் அல்லவோ, எங்களுக்கு தேவைகளை அறிந்து கொடுக்கிறவர் நீர் அல்லவோ. இன்றைக்கு பிள்ளைங்க வாழ்க்கையில செழிப்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.